தெறிக்கும் அரசியல் கதைக்களத்துல ரவிமோகன் நடித்துள்ள புதிய பட டீசர் வெளியீடு. என்ன படம் தெரியுமா? அட கராத்தே பாபு அப்படின்னு படத்திற்கு டைட்டில் வச்சிருக்காங்க. ஜெயம் தன்னுடைய முதல் பட வெற்றியால அந்த பட பெயரையே தன்னுடைய ரவி என்ற பெயருக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு ஜெயம் ரவியாகத்தான் இது நாள் வரை ரசிகர்களால அன்போடு அழைக்கப்பட்டு வந்தாரு. ஆனால் கடந்த வருஷத்துல இருந்து ஜெயம் ரவி சினிமா சொந்த விஷயத்திலும் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி இருந்தது. ஒரு பக்கம் அவர் நடித்த பல படங்கள் பிளாப் ஆனது, இன்னொரு பக்கம் அவருடைய பர்சனல் லைஃப்ல அவருக்கு நடந்த டிவோர்ஸ்னே சொல்லலாம். அப்படி சினிமாவில ஜெயம் ரவியாக அழைக்கப்பட்டு வந்த தன்னுடைய பெயரையும் இப்போ ரவிமோகன் அப்படின்னு மாற்றிருக்காரு. இது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, இருந்தாலும் இந்த பெயரை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அதோடு இந்த வருஷத்துல இருந்து தயாரிப்பாளர், இயக்குனர் என பல அவதாரங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியிலையுமே ஈடுபட்டு வந்தாரு. தற்போது ரவிமோகன் கணேஷ் கே பாபு டைரக்ஷன்ல கராத்தே பாபு என்ற படத்துல நடிச்சிருக்காரு. இந்த படம் நம்ம இந்த மாதிரிலாம் எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். ஆனா அந்த அளவிற்கு டீசர் இன்னைக்கு வெளியாகி இருக்கு. இந்த படத்தோட கதைக்களம் தெரிக்கக்கூடிய அரசியல் பின்னணியில, அதாவது ஜெயம் ரவி சட்டமன்றத்துல இருக்கிற மாதிரியும் அதுல முதலமைச்சர் அவர்களே சட்டமன்ற பேரவைத் தலைவர் அவர்களே மாறி மாறி பேசிக்கிறது ஒரு அருமையான அரசியல் புரிதலை அழகாக எடுத்து வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த படத்தோட டீசரை பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்லாவே தெரியும். மட்டும் இல்லாம கௌதம் வாசுதேவ் மேனனோட டிரெக்ஷன்ல ஜெயம் ரவி அவர்கள் இன்னொரு படத்துல கமிட் ஆகி இருக்காரு அப்படின்னும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஸோ அடுத்தடுத்து நிறைய படங்கள்ல கமிட் ஆகிட்டு இருக்காரு. இனி வர காலங்கள்ல ஜெயம் ரவியோட ஒரு அசத்தலான நடிப்பை நம்ம தியேட்டர்ல பார்த்து என்ஜாய் பண்ண தான் போறோம். ஸோ இந்த படத்தோட டீசரை யாரெல்லாம் பார்க்கலையோ மறக்காம போய் பார்த்துட்டு இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் சொல்லுங்க, டீசர் எப்படி இருக்கு அப்படின்றது.